வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய ஆயுத எழுத்து நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். காமன்வெல்த் மாநாடும் கற்றுக்கொண்ட பாடமும் என்பது பற்றி இன்றைய ஆயுத எழுத்து நிகழ்ச்சி நாம் விவாதிக்க இருக்கிறோம். காமன்வெல்த் மாநாடு கோலாகலமாக இலங்கையில் நடந்து முடிந்திருக்கிறது. தமிழகத்தில் எழுந்த பெரும் சூறாவளி, கடும் எதிர்ப்பலை எல்லாவற்றையும் மீறி சுமூகமாக, கோலாகலமாக, கொண்டாட்டமாக நடந்து முடிந்திருக்கிறது காமன்வெல்த் மாநாடு. தமிழர்களுடைய கோரிக்கையை ஏற்று பிரதமர் அதில் பங்கேற்கவில்லை. ஆனால் அதற்கான காரணம் அதுவல்ல, அவ்வாறு அவர் குறிப்பிடவில்லை என்று இலங்கை அதிபர் ராஜபக்சே குறிப்பிட்டிருக்கிறார். இருந்தாலும் பிரதமர் போகவில்லை. நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் சல்மான் குர்ஷித் அவர்கள் சென்றார். காமன்வெல்த் மாநாடு முடிந்துவிட்டது. இலங்கை பிரதமர் போய் தமிழ் பகுதி பார்வையிட்டார். அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டார். அதற்கு பதில் சொன்னார் இலங்கை அமைச்சர், இலங்கை பிரதமர். எல்லாம் முடிந்தது. அதிபருடைய பதிலையும் தாண்டி காமன்வெல்த் மாநாடு முடிந்திருக்கிறது. இப்போது என்ன, அடுத்தது என்ன? இந்த காமன்வெல்த் மாநாடு தடுத்தது மூலமாக, காமன்வெல்த் மாநாடு நடந்ததன் மூலமாக, காமன்வெல்த் மாநாடு முடிந்த பிறகு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன? இதை பற்றி தான் இன்றைய ஆயுத எழுத்து நிகழ்ச்சி நாம் விவாதிக்க இருக்கிறோம். இந்த விவாதத்திற்கு செல்வதற்கு முன்னால் அது பற்றிய தொகுப்பை இப்போது நாம் பார்க்கலாம்.
பலத்த விமர்சனங்களுக்கு இடையே ஒரு வழியாக இலங்கையில் காமன்வெல்த் உச்சி மாநாடு நடந்து முடிந்துள்ளது. ஒரு வகையில் இம்மாநாடு இலங்கையின் இனப்பிரச்சினை குறித்த புரிதல்களுக்கு வர சர்வதேச நாடுகளுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. போர் முடிந்து 4 ஆண்டுகள் கடந்த நிலையில் இன்னும் தமிழர்களின் துயரங்கள் தொடர்கின்றன. சகஜ நிலை பூரணத்துவம் பெறவில்லை. அதே சமயம் 30 ஆண்டு போர் முடிவுக்கு வந்துள்ளது. நாடு வளர்ச்சி பாதையில் பயணிக்கிறது என்று சொல்லும் இலங்கை அதிபர் ராஜபக்சே போர்க்குற்ற விசாரணைகளை உடனே ஆரம்பிக்க வேண்டும் என யாரும் இலங்கைக்கு கட்டளையிட முடியாது என உறுதிபட கூறியுள்ளார். இங்கிலாந்து பிரதமர் கேமரூனுக்கு பதிலளிக்கும் விதமாக ராஜபக்சே இவ்வாறு கூறினார். காமன்வெல்த் நிகழ்வில் சக்தி வாய்ந்த ஒரு நாட்டின் பிரதமருக்கு பதிலளிக்கும் விதமாக அனைத்து காமன்வெல்த் நாடுகளுக்கும் சர்வதேசத்திற்குமாகவே ராஜபக்சே இவ்வாறு பேசியுள்ளார் என்பதே உண்மை. இலங்கையை பொறுத்தவரை தற்போது இலங்கை அதிபர் ராஜபக்சே பெரும்பாலான சிங்கள மக்களின் பேராதரவையும் கணிசமான இஸ்லாமிய மக்கள் ஆதரவையும் வடக்கு மாகாணத்தில் வாழ்பவர்கள் தவிர்த்த ஏனைய பகுதிகளில் வாழும் தமிழர்களின் ஆதரவையும் தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டு வருகிறார். தமிழர் பகுதிகளில் நிவாரணப் பணிகளை செய்வதிலும் சகஜ நிலை திரும்புவதிலும் தாமதம் காட்டுகிறார் என்பதே அவர் மீதான குற்றச்சாட்டுகள். போர்க்குற்றங்களை விசாரித்து விரைந்து நீதி வழங்குங்கள் என்பதற்கு 30 ஆண்டுகளாக பயங்கரவாத ஆபத்தில் உழன்று இருந்த நாடு இப்போதுதான் சகஜ நிலைக்கு திரும்பி வருகிறது. இன்னும் கால அவகாசம் தேவைப்படுகிறது. நாட்டை பிளவுபடுத்தும் சக்திகளுக்கு துணை போகாதீர் என்கிறார். இந்த சூழ்நிலையில் இந்தியா கையாண்டு வரும் இணக்கமான அணுகுமுறைதான் நடைமுறையில் இலங்கை தமிழர்களுக்கு உதவும் என நம்பலாமா?
இங்குள்ள தமிழர்களுக்கு அங்குள்ள தமிழர்களுக்கு எது உதவும்? இதை பற்றி தான் இன்றைய ஆயுத எழுத்து நிகழ்ச்சி நாம் விவாதிக்க இருக்கிறோம். காமன்வெல்த் மாநாடும் கற்றுக்கொண்ட பாடமும். இந்த விவாதத்தில் நம்மிடையே காங்கிரசுடைய செய்தி தொடர்பாளர் திரு அமெரிக்க நாராயணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அதே போலவே தமிழர் வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனர் திரு வேல்முருகன் அவர் நம்முடன் இணைந்திருக்கிறார். இவர் மட்டுமில்லாமல் மூத்த பத்திரிகையாளர் திரு நெய்வேலி பாலு அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் மூன்று பேர் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிற நண்பர்களே. நான் முதல்ல திரு வேல்முருகன் அவர்கள்ட்ட தான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு காமன்வெல்த் மாநாடு இலங்கையில் நடக்கப் போகிறது என்று உறுதியாகி தேதி நெருங்கின உடனே தமிழகம் முழுக்க ஒரு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ரயில் மறியல்கள், குண்டு வீச்சுகள் எல்லாம் என்னென்னலாம் விதமாக நம்முடைய உணர்வுகளையும் காட்டக்கூடாத உணர்வுகள் என்ன உண்டோ அதையும் சேர்த்து எல்லாவற்றையும் காட்டி முடித்தாச்சு. மாநாடு முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த போராட்ட குழுக்கள் தங்களுடைய தொடர் போராட்டம் மூலமாக காமன்வெல்த் மாநாடு பற்றி அது தொடர்பாக சாதித்தது என்ன என்று நினைக்கிறீர்கள்?
கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் வந்து ஒரு உணர்ச்சியற்ற பிண்டங்களாக அல்லது உணர்வற்ற ஒரு மனிதர்களாக, ஒரு அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக நாம் இல்லை என்று சொன்னால் அங்கு அவ்வளவு பெரிய ஒரு மனித படுகொலை நடந்திருக்கிறது, மனித பேரவலம் நடந்திருக்கிறது. நமக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் எல்லாம் உலகத்தில் பல மூலைகளில் இதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், இதற்காக வாதாடி கொண்டிருக்கிறார்கள். தன் உயிரை பணைய வைத்து இன்றைக்கு கல்லன் மேக்கோர் போன்றவர்கள் அங்கு நடந்த இனப்படுகொலையை வெளி உலகத்துக்கு, சர்வதேச சமூகத்திற்கும் ஐநாவுக்கும் எடுத்து வந்திருக்கின்ற இந்த வேளையில் தாய் தமிழ்நாட்டில் இருக்கிற உணர்வாளர்களாகிய நாங்கள் எங்கள் வழியில், அறவழியில், அமைதி வழியில் இதை எங்களுடைய தேசம் என்று சொல்லக்கூடிய இந்திய தேசமான காந்திய தேசத்திற்கு எங்கள் இனம் அங்கு அழிக்கப்பட்டிருக்கிறது, எங்கள் இனத்திற்கு அங்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இங்கு போராடவில்லை என்று சொன்னால் வேறு யாரு போராடுவது? நாங்கள் தான் போராட வேண்டும். எங்கள் மக்களுக்காக நாங்கள் தான் போராட வேண்டும். ஆனால் நாங்கள் போராடியது வெற்றி பெற்றிருக்கிறதா தோல்வி அடைந்திருக்கிறதா என்பது இரண்டாவது.
இல்லை, நான் வந்து
இன்றைக்கு நீங்கள் அடுத்த கேள்விக்கு வருவீர்கள், அப்போது நான் பதில் சொல்லலாம் என்று நினைக்கிறேன்.
இல்லை, அடுத்த கேள்விக்கு வரல, நான் முதல் கேள்விக்கே நான் வந்திருக்கேன்.
இன்றைக்கு
அதாவது நீங்கள் ஏன் போராடினீங்கன்னு நான் கேட்கல. போராடியதன் மூலமாக காமன்வெல்த் மாநாடு முடிந்திருக்கிறது. இந்த நிலையில் உங்களுடைய போராட்டத்திற்கு என்ன கிடைத்தது? வெற்றியா தோல்வியா, என்ன நடந்தது? நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
நாங்கள் இன்றைக்கு மட்டும் போராடல, 60 ஆண்டு காலமாக போராடி இருக்கிறோம். 60 ஆண்டு காலமாகவே எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய வருத்தம். இப்போது கூட இங்கு தமிழர்கள் போராடியதன் விளைவாகவும் உலகத்தில் பல முனைகளில் பல நாட்டவர்கள் எதிர்ப்பின் குரல்களை தெரிவித்தும் கூட இலங்கையினுடைய அதிபர் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் எவ்வளவு திமிரோடு ஆணவத்தோடு எனக்கு யாரும் கட்டளையிட முடியாது, எனக்கு யாரும் உத்தரவிட முடியாது என்கிற சொற்சொடர்களை எல்லாம் அங்கு பதிவு செய்திருக்கிறார். அத்தனை நாட்டுடைய தலைவர்களையும் வைத்துக்கொண்டு ஒரு மிரட்டல் தோணியில் தன்னுடைய அறிவிப்பை அவர்கள் வெளியிடுகிறார்கள். ஆக அப்படியேப்பட்ட ஒருவரிடம் இருந்து நீதியை அவ்வளவு சுலபமாக பெற்றுவிட முடியாது. ஆனால் எங்கள் நாடு என்று சொல்லக்கூடிய இந்திய நாட்டிற்கு எங்களால் அழுத்தம் தர முடியும். அந்த அழுத்தத்தை இன்றைக்கு நாங்கள் தந்திருக்கிறோம் என்று நாங்கள் கருதுகிறோம். அதில் ஓரளவுக்கு இன்றைக்கு தமிழர்கள் இங்கிருக்கின்ற பல்வேறு அரசியல் மாற்றங்களை கடந்து, கட்சி மாற்றங்களை கடந்து ஒரணியாக திரண்டு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். பல்வேறு அரசியல் கட்சிகள் ஒன்று கூடி தங்களுடைய தீர்மானத்தின் மூலமாக இந்திய அரசுக்கு அன்றைக்கு தமிழ் உணர்வாளர்கள் சொன்னதை கூட சொல்ல முன்வராதவர்கள் இன்றைக்கு பல கூட்டங்களை நடத்தி ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி இந்திய அரசுக்கு அனுப்பி வைத்திருக்கிற காட்சிகள் எல்லாம் மாறி வருகிறது. நிச்சயம் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து நாங்கள்
இலங்கை அதிபரை உங்களுடைய வழிக்கு கொண்டு வர சிரமம் இருந்தாலும் இந்திய அரசை கொண்டு வர முயற்சி பண்ணிருக்கேன் சொல்லி புரிஞ்சுக்கிறேன்.
நிச்சயமாக எங்கள் நாடு என்று சொல்லக்கூடிய இந்திய நாட்டை எங்கள் வழிக்கு கொண்டு வர முடியும் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கிறோம்.
நான் திரு அமெரிக்க நாராயணன் கேட்கிறோம், நம்ம இந்தியாவிலிருந்து பிரதமர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லும் போதும் சரி, இந்தியா ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லும் போதும் சரி, மத்திய அரசு ஒரு கடும் ஒரு அதிருப்தியை, ஒரு மாற்று கருத்தை கொண்டிருந்தது. இல்லை நம்ம போகணும், நம்ம பங்களிக்கணும், அங்கே போனால் தான் நம்முடைய நிலைப்பாடை சரியாக பிரதிபலிக்க முடியும் என்று எல்லாம் சொல்லி கொண்டிருந்தாங்க. காங்கிரஸில் வந்து ஒரு 2 வருட நிலை இருந்துச்சு, போகலாமா வேண்டாமா அப்படிங்கிறது. ஆனால் இப்போ நம்ம பார்க்கும்போது காமன்வெல்த் மாநாட்டில் கிட்டத்தட்ட 53 நாடுகளில் கிட்டத்தட்ட 20 நாட்டு அரசு தலைவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இதுவரை நடந்த காமன்வெல்த் மாநாடுகளிலேயே அதிகமான அரசு தலைவர்கள் பங்கேற்காத, நான் புறக்கணித்த என்று சொல்லவில்லை, பங்கேற்காத ஒரு மாநாடு இந்த மாநாடு தான். அப்ப இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் எழுந்த அழுத்தம் நியாயமானதான் என்று புரிந்து கொள்ளலாமா?
முதல்ல மத்திய அரசு வேறு கருத்து கொண்டிருந்தது என்று நீங்கள் சொன்னீங்க, அதை நான் மறுக்கிறேன். மத்திய அரசு, காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசு, காங்கிரஸ் உட்பட அனைத்து கட்சிகளின் அனைத்து தமிழ் மக்களின் உணர்வுகளை மதித்து இது மறுபடியும் மறுபடியும் நீங்க வந்து இது காமன்வெல்த் மாநாடு என்பது சொல்வது தவறு. CHOGM stands for Commonwealth Heads of Government, அதாவது அந்த நாட்டினுடைய தலைவர்களுடைய மாநாடு.
காமன்வெல்த் மாநாடு அரசு தலைவர் மாநாடு,
தலைவர்கள் பங்கு பெறாவிட்டால் அந்த தலைவர்களின் பெயரில் வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளே சென்று பங்கு பெற முடியாது என்பதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அதுதான் நானும் பதிவு செஞ்சேன்.
தமிழ் உணர்ல நீங்க ஏன்னா நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. அதனால நம்ம பங்கு பெறல, நம்ம அரசு தலைவர் அதாவது பிரசிடென்ட்டோ இல்ல பிரைம் மினிஸ்டரோ அதுல பங்கு பெறாத போது நமது தலைமை பங்கு பெறவில்லை என்று பொருள்.
நானும் அதான் பதிவு செஞ்சேன். 20 நாட்டு அரசு தலைவர்கள் அதில் பங்கேறல.
நமது தமிழர்களுடைய உணர்வுகளை அறிந்து புரிந்து கொண்டு சரியாக செயல்பட்டுள்ளார்கள். ஒன்று.
அது குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும், நீங்க தொடர்ந்து பேசுங்க, நிச்சயமா நான் அனுமதிப்பேன். ஏன்னா நீங்க முதலே கருத்தை மறுக்கிறேன்னு சொன்னனால அதை ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக வருமுனேன். வெளியுறவுத்துறை அமைச்சர் சல்மான் குர்ஷித் அவர்கள் இங்கு இருக்கும் போதும் சரி, இலங்கை சென்ற பிறகும் சரி, காமன்வெல்த் மாநாடு நடக்கும் போதும் சரி, பிரதமர் இங்கு பங்கேற்றிருக்க வேண்டும் என்று நான் விரும்பிக் கொண்டே இருந்தேன். யாரை குற்றம் சொல்றதுனே தெரியல, நான் யாரையும் குற்றம் சொல்லலன்னு சொன்னார். அவருடைய விருப்பம், காங்கிரஸ் கட்சியுடைய விருப்பம், மத்திய அரசுடைய விருப்பம், இலங்கை நடந்த காமன்வெல்த் அரசு தலைவர் மாநாட்டில் இந்திய பிரதமர் கலந்து கொள்ள வேண்டும் என்பதால்தான் இருந்தது. உங்களுடைய பதிவுக்காக
மறுபடியும் மறுபடியும் தவறாக சொல்கிறீர்கள். எப்படின்னா நீங்க அவருடைய விருப்பம்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் அதை மறுத்திருக்க மாட்டேன்.
சார், சல்மான் குர்ஷித்தோட விருப்பம் தனிப்பட்ட கருத்தாக முடியாது சார்.
ஒரு நான் பேசி முடிக்கிறேன். நீங்க பேசச்சே கேள்வி கேட்கச்சே நான் இடைப்பட்டனா?
இல்ல இல்ல, நிச்சயமா நீங்க தவறா பதிவு பண்ணும்போது நான் மறுக்கணும் இல்லையா?
நான் ஏன் என்ன பேச விட மாட்டேங்கிறீங்க? ஆமா, நீங்க தவறா பதிவு பண்றீங்கன்னு நான் சொல்றேன்.
தயவு செய்து சொல்லுங்க.
சல்மான் குர்ஷித் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். எப்படி ஒரு கம்பெனில ஒரு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஒரு அக்கவுண்டிங் டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஒரு இது இருக்கு. ஒரு அக்கவுண்டிங் டிபார்ட்மெண்ட் சொல்றதே வந்து அந்த கம்பெனியோடைய கொள்கைன்னு அர்த்தம் இல்ல. எங்களுடைய பிரதமர் சொன்னீங்கன்னா அது வந்து இந்த நாட்டினுடைய கொள்கை. ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவருடைய டிபார்ட்மெண்ட், ஏன்னா அவருடைய இது வெளிநாட்டு வந்து நம்ம நாட்டுக்கு அனுசரணையாகவும் நம்ம நாட்டுக்கு நல்லதும் செய்யணும்னு நினைக்கச்சு அவருடைய பார்வையில அவர் சொல்லிருக்காரு, நான் அதை மறுக்கலையே. ஆனா நீங்க அதை எப்படி இந்திய அரசின் கொள்கைன்னு எப்படி சொல்ல முடியும்? இந்திய அரசின் கொள்கையா இருந்தா இந்திய பிரதமர் அங்க போயிருப்பார் இல்லையா? காங்கிரசின் கொள்கையா இருந்தா காங்கிரசுடைய கோர் கமிட்டியில் சொன்னதால தானே அவங்க போகலன்றது பதிவாருது. ஏன் இந்த மாதிரி தவறாக சொல்கிறீர்கள் என்று நான் உங்களை கேட்கின்றேன். இல்ல நான் அவர் கேள்வி அவர் பதில் சொல்றேன்.
ஏன் சொல்றேன் அப்படின்னா நானே சொல்ல போறேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்தியா காமன்வெல்த் அரசு தலைவர்கள் மாநாட்டை புறக்கணிக்கிறது என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை.
நிச்சயமா சொல்,
ஒன்று. ரெண்டாவது, நான் ஏன் கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதிபருக்கு எழுதின கடிதத்துல கூட நான் புறக்கணிக்கிறேன்னு சொல்ல, சம் ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மழுப்பலான பதில்.
நியாயமான
நீங்கள் சொல்ல தமிழர்களின் உணர்வை புரிந்து கொண்டு என்பதுதான் உண்மையானால், நாங்கள் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கண்டித்து புறக்கணிக்கிறோம் என்று சொல்லியிருக்க வேண்டியதானே. எல்லாரும் வாழ்த்து கோஷம் எழுப்பியிருப்பாங்களே.
இந்த மாதிரி நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கு சரியான பதில் சொல்லிருப்பேன். இப்ப நீங்க உண்மையை சொல்றீங்க. நான் இது வரைக்கும் உண்மையை சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப உங்ககிட்ட உண்மையும் வந்திருக்கு, வாழ்த்துறேன். நீங்க சொன்னது பூரா உண்மை. அங்கதான் டிப்ளமசின்னு பேரு. அங்க மனோ கணேஷ் என்றவர் என்ன சொல்லிருக்கா தெரியுமா? பொது நல வாய மாநாடு இந்த அரசுக்கு, இலங்கை அரசுக்கு வைக்கப்பட்டுள்ள எலிப்பொறின்னு மனோ கணேசன் சொல்லிருக்காரு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த நாட்டுல எல்லா கட்சிகளும், அதாவது இவருடைய ஆதரவு செய்கின்ற கட்சிகள் மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் தவிக்கிறது. தேள் கொட்டு வாங்கிய திருடனை போல ஆட்சி தலைமை முழிக்கிறது. ஆனால் ஹெல உரிமைய தேசிய சுதந்திர முன்னணி, பொதுநல சேனா, ராவண பலய தேசிய தேசபக்தி இயக்கம் போன்ற அரசின் கூட்டாளிகள் இதை உணர்ந்து பகிங்கரமாகவே கண்ணீர் விட்டு ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் கேட்டது வந்து ஸ்ரீலங்காவுக்கு கேட்டது விளையாட்டுக்கு. ஆனா இங்க நம்மளுடைய ராஜ தந்திரத்தின் மூலமாக அங்கு பல நாடுகளும் சேர்ந்து அந்த இடத்துல இலங்கையில் நடந்தது மூலமாக இன்று ராஜபக்சே மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் அந்த நாட்டில் இவ்வளவு போக்கஸ் வந்திருக்குமா? நான் உங்களை கேட்கிறேனே, இந்த எல்லா தலைவர்களும் அங்க வராம இருந்தா போயிருமா?
வெளியுறவுத்துறை புரியுதுங்க,
கேமரா அங்க போயிருப்பாரு? இங்க வந்து நம்ம தலைவரை சந்தித்து பேச நாங்க போயிருக்காரு.
வெளியுறவுத்துறை அமைச்சர் சல்மான் குர்ஷித் பேசுனது செல்லாது, ஆனா ஒரு மனோ கணேசன் பேசுனது செல்லும். நீங்க ஏத்துக்கிறீங்க இல்லையா?
அது அந்த நாட்டு மக்களே சொல்றாங்களே, அந்த நாட்டு மக்களே சொல்றாங்களே, நான் செல்லாதுன்னு சொல்ல, தயவு செய்து புரிந்துக்கோங்க.
உங்களை நான் பாராட்டுறேன். அதான் சல்மான் குர்ஷித் எந்த நாட்டுக்காரர்?
நான் மறுபடியும் சொல்றேன், சல்மான் குர்ஷித் பேசியது இல்ல இல்ல, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல விடுங்க.
மனோ கணேசன் சொல்வது நீங்க ஏற்றுக்கொள்வீங்க. அதான் சொல்றேன், சல்மான் குர்ஷித்
அவர் செல்லாதுன்னு நான் சொல்ல, சல்மான் குர்ஷித் சேர்ந்தது அவருடைய பார்வைன்னு நான் சொன்னேன். நீங்க தயவு செய்து என்னுடைய வாயில உங்களுடைய கருத்தை நுழைக்காதீர்கள், புரியுதா?
மனோ கணேசன் சொன்னது இல்ல, நிச்சயமா இல்ல, நிச்சயமா இல்ல, நிச்சயமா இல்ல. மனோ கணேசன் சொன்ன நீங்க குறிப்பிட்டனால சொன்னீங்க. நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சருங்கிறது அதான் சொல்றேன் நான் சொல்றேன்.
இல்ல, மனோ கணேசன் வந்து அவங்க ஆளு, தமிழ் ஆள் இல்லையா? அவர் வந்து சொல்றாரு, தமிழ் உணர்வை சேர்ந்தவர், தமிழ் ஆள் சொல்றாரு, எதிர்கட்சிகள்லாம் கண்ணு விட்டு. நான் சொல்ல, அவங்க வந்து இன்னொரு இது சொல்லியிருக்கு, இந்த மாநாடு is a failure, the government will go down in the history as giving the biggest stakes for India அப்படின்னு சொல்றாங்க.
so தமிழர்களின் உணர்வுகளை மதித்துதான் பிரதமர் அங்கு செல்லவில்லை என்று காங்கிரஸ் சொல்கிறது. ஆனால் தமிழ் தேசியவாதிகள் அப்படி புரிஞ்ச தமிழ் தேசியவாதிகள் அப்படி ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
அது மட்டும் இல்லை, தமிழர்களுக்கு நல்லதும் நடந்திருக்குன்னு சேர்த்து சொல்றேன்.
இருந்தாலும் கூட கேமரூன் அங்குள்ள பிரிட்டன் பிரதமர் கேமரூன் அங்குள்ள தமிழ் பகுதிகளுக்கு சென்று யாழ்ப்பாணத்தை சென்று தமிழ் மக்களை சந்தித்து உலகளாவிய இந்த பிரச்சனையை கொண்டு போனதன் மூலமாக அவருக்கு கிடைத்த நல்ல பெயர். மன்மோகன் சிங் அங்கு சென்றிருந்தால் இந்தியாவுக்கு அந்த பெயர் கிடைத்திருக்குமோ? விவாதிக்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.